பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மூன்று கிரகங்கள் ஒன்று சேர்வதால் பனிரெண்டு ராசிகளில் என்ன மாற்றம் ஏற்படும் என்பதை அறிவோம். ராகு கிரகம் பனிரெண்டு ராசிகளையும் ஒரு சுற்று முழுமையாக சுற்ற பதினெட்டு ஆண்டுகள் ஆகும். இந்த காலகட்டத்தில் ராகு மீன ராசியில் உள்ளது. இதனுடன் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி புதன் இணைகிறது. அதன் பின்பு மார்ச் மாதம் பதினான்காம் தேதி மீன ராசிக்குள் நுழைகிறது சூரிய பகவான். இப்படி மூன்று கிரகங்களும் இணையும் நிகழ்வு பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறுகிறது. இந்த ராஜயோகத்தால் சிம்ம ராசி வாழ்வில் மங்களகரமான காரியங்கள் நடைபெறும். ராசியில் எட்டாம் வீட்டில் மூன்று கிரகங்களும் இணைவதால் தொழில்துறையில் எதிர்பாராத லாபத்தை தரும். மேலும் மனதைரியத்தை தரும். மீன ராசி மூன்று கிரகங்களின் சேர்க்கை மீன லக்னத்தில் ஏற்படுவதால் கல்வித்துறையில் நினைத்தது போல் பெயரும் புகழும் கிடைக்கும். உழைப்புக்கேற்ற பணவரவு இருக்கும். குடும்பத்துடன் ஆன்மீக சுற்றுப்பயணமும் உண்டு. மிதுன ராசி மூன்று கிரகங்களின் சேர்க்கை பொன்னான பல வாய்ப்புகளை தரும். எடுத்த காரியத்தில் வெற்றி. குடும்பத்தில் பணவரவால் மதிப்பும் அந்தஸ்தும் கூடும். இது போன்ற ஆன்மீக செய்திகளுக்கு Padmam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.